வாங்க இன்றைக்கி வாங்கி பாத் பண்ணலாம். அதுக்கு எப்படி மசாலா ரெடி பண்ணலான்னு பார்த்துக்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்து, பத்து மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வரமல்லி, நாலு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், மூணு வரமிளகாய், புளி ரெண்டு பீஸு சின்னதாக, ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை வாங்க நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் துருவுனது ஒரு ரெண்டு மூணு பீஸ் போட்டுக்கோங்க. நைஸாக சீவனா பெருங்காய துண்டு கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டுக்கோங்க. நிலக்கடலை ஒரு பத்து, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு அஞ்சு, ஜீரகம் கால் ஸ்பூன், கடுகு கால் ஸ்பூன், கருவேப்பிலை. இப்போ நறுக்கி வச்ச கத்திரிக்காய் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் உப்பு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பவுடரை போட்டுக்கலாம். சாப்பாடை இந்த மாதிரி எடுத்து ஆற வச்சாச்சு. வாங்க அதை போட்டு பிரட்டி ரெடி பண்ண. சூப்பரான வாங்கி பாத் ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் வாங்க. இதுக்கு சைட்ஸு கல்யாண வீட்டு தக்காளி தொக்கு சூப்பராக இருக்கும். Thank you. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.